கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ஊழல்வாதிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை ஏற்ற 70 சிறிய லாரிகள் தேவை என பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் காஜிப்பூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், மத்தியில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி ஆட்சியின் போது 10 ஆண்டுகளில் 35 லட்சம் ரூபாய் மட்டுமே மோசடிக்காரர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். ஆனால் கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் 2200 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த பணத்தை வாகனத்தில் ஏற்ற வேண்டும் என்றால் 70 சிறிய லாரிகள் தேவைப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணியை விமர்சித்த பிரதமர் மோடி, அவர்களுக்கு வாக்கு வங்கிதான் முக்கியமே தவிர பொதுமக்கள் அல்ல என்றும் விமர்சித்தார். ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு யாராவது வாக்களித்தால் அந்த வாக்கு வீணாகிவிடும் என்று கூறிய பிரதமர், பீகார் மக்கள் சிந்திக்கும் திறன் படைத்தவர்கள் என்பதால் தேசத்தை கட்டமைக்கும் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார். நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலில் காலை 11 மணி வரை 24.87 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு துவங்கியது. ஆந்திரா, தெலுங்கானா, இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட 10 மாநிலங்களில் உள்ள 96 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலோடு ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மக்கள் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று ஆர்வத்தோடு வாக்களித்தனர். காலை 11 மணி நிலவரப்படி ஒட்டுமொத்தமாக 24.87 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 32.78% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மத்திய பிரதேசத்தில் 32.38 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. 11 மணி நிலவரப்படி ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் 23.2 விழுக்காடு வாக்குகளும், ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் 23.28 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. கஞ்சா வழக்கு குற்றவாளிகள் தப்புவதற்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், திருவல்லிக்கேணியில் கடந்த 2013, 2019 ஆண்டுகளில் கஞ்சா கடத்தியதாக ஃபாசல் என்பவர் கைது செய்யப்பட்டு போதிய ஆதாரங்கள் இல்லாததால் போதைப் பொருட்கள் கடத்தல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட போதிலும் அவரது விடுதலைக்கு காரணமாக இருந்த காவல்துறையின் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்றும் கூறியுள்ளார். ஃபாசல் கைது செய்யப்பட்ட இரு முறையும் அவரிடமிருந்து கிலோ கணக்கில் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அதன் மாதிரிகள் கூட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்றும், கஞ்சா வழக்குகளில் 6 மாதங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற விதியும் மீறப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து வருவதற்கு காரணம் கஞ்சா வணிகர்களோடு காவல்துறையினர் வைத்திருக்கும் கூட்டணிதான் என்றும், காவல்துறையினர் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் செயல்படாதவரை கஞ்சா வணிகத்தை தடுக்க முடியாது என்றும் அன்புமணி தெரிவித்துள்ளார்.
எனவே கஞ்சா கடத்தல் வழக்கில் குற்றவாளி தப்புவதற்கு காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீது அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கஞ்சா வழக்கு விசாரணைகளை கண்காணிக்க மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையிலான சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வார விடுமுறையொட்டி நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரே நாளில் சுமார் 33,000 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் கடந்த 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் நடைமுறை அமலில் உள்ளது. கடந்த 7 நாட்களில் சுற்றுலா மற்றும் வணிக ரீதியாக பயணிக்க 1,14,397 வாகனங்களுக்கு இ-பாஸ் பெற்று 5,87,394 பேர் பதிவு செய்துள்ளனர். அதன்படி நேற்று மாலை வரை 6,693 வாகனங்கள் மூலமாக 33,461 பேர் நீலகிரிக்கு வருகை புரிந்துள்ளனர். சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெற 3 நாட்களில் 2,300 பேர் விண்ணப்பித்துள்ளனர். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் 5 வயது சிறுமியை ராட்வெய்லர் ரக நாய்கள் கடித்த விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லப்பிராணிகளை வளர்ப்பவர்கள் கட்டாயம் உரிமம் பெற வேண்டும் எனவும் ஆண்டுதோறும் உரிமத்தை புதுப்பிக்க வேண்டும் எனவும் மாநகராட்சி அறிவித்தது. மேலும் இதற்கான வழிமுறைகளை வெளியிட்ட மாநகராட்சி நிர்வாகம் செல்லப்பிராணிக்கு உரிமம் பெற தவறும் உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தது. இந்த அறிவிப்பு வெளியான 3 நாட்களில் 2,300 பேர் செல்லப்பிராணிக்கு உரிமம் பெற விண்ணப்பித்துள்ளதாக சென்னை மாநகராட்சி கால்நடைத்துறை தெரிவித்துள்ளது. இதில் 930 பேருக்கு உரிமம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாகவும் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த 10 மாதங்களில் 272 பேர் மட்டுமே செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் பெற்ற நிலையில் தற்போது 3 நாட்களில் 2,300 பேர் விண்ணப்பித்துள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது சொந்த ஊரான சித்தமல்லியில் நாளை காலை இறுதி சடங்குகள் நடைபெறவுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினரும் நாகை நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜ் சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டார். சென்னை ராமாபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த 10 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி அதிகாலை உயிரிழந்தார். 67 வயதான செல்வராஜ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக 4 முறை தேர்வாகியுள்ளார். செல்வராஜின் உடல் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள சித்தமல்லி கிராமத்திற்கு இறுதி சடங்கிற்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நாளை காலை அவரது உடல் அடக்கம் செய்யப்படும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது. மேலும் செல்வராஜின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மாநிலம் முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அக்கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
தேனி மாவட்டத்தில் கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கவி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை கனமழை பெய்தது. இதனால் நள்ளிரவு முதல் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கும்பக்கரை அருவியில் குளிக்கவும் அருவிக்கு அருகில் செல்லவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். அருவிக்கு வரும் நீரின் வரத்து சீராகும் வரை இந்த தடை தொடரும் என வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.